அவனுக்காக வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான வேலை வந்து நடக்கும்போது allah அடுத்தது சொல்கிறான் சுலைமான் நபியை பற்றி, இவரை நம்ம சோதிச்சோம் allah சொல்கிறோம். நாம் துலை தாவூதுக்கு சுலைமான் சுலைமானை வழங்கினோம். அவர் மிக சிறந்த அடியாராகவும் நம்முடைய இறைவனின் பக்கம் தம்முடைய இறைவனின் பக்கம் அதிகம் திரும்பக்கூடியவராகவும் திகழ்ந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நினைவு கூறத்தக்கதாகவும் நினைவு கூறவும் நன்கு பயிற்சி பெற்ற குதிரைகள் மாலை நேரத்தில் அவர் முன்னால் கொண்டு வரப்பட்ட போது, இந்த குதிரைகள் கொண்டு வராங்க, நல்ல ட்ரைனிங் எடுத்த குதிரை, போருக்காக பயிற்சி எடுக்கப்பட்ட குதிரை கொண்டு வராங்க. அவர் கூறினார், என்னுடைய இறைவனை நினைவு கூறுவதற்காகவே நான் இச்செல்வத்தை நேசிக்கிறேன். இறுதியாக அக்குதிரைகள் கண்ணை விட்டு மறைந்த போது அவற்றை என்னை திரும்ப என்னிடம் திரும்ப கொண்டு வாருங்கள். பிறகு அவற்றின் கெண்டைக்கால்களையும் பிடரிகளையும் கையிலால் தடவினார். அப்ப அந்த குதிரையை வந்து இதை பத்தி நிறைய வேற வேற டிரான்ஸ்லேஷன் இருக்கும். இந்த குதிரையை பார்த்துட்டு இவர் தொழுகை விட்டுட்டாரு, இது சோதனையா அவர் ஆக்கினா, இது சோதனை கிடையாது. இந்த தொழுகையெல்லாம் வந்து விடுறவங்க நபிமார்கள்லாம் குதிரையை பார்த்துட்டுலாம் தொழுகையெல்லாம் விட மாட்டாங்க. அதில் ரெண்டு வத விதமாகவும் இந்த வசனத்தை மொழிபெயர்க்கலாம். இது மௌலானா மௌதூதியுடைய விளக்கம் வசனம் மிலக் இந்த டிரான்ஸ்லேஷன் என்ன இருக்கு, அவர் என்ன சொல்றாரு, இந்த குதிரையை நான் நேசிக்கிறேன், ஆனா இது குதிரை உயர்ந்ததுன்னு நான் நேசிக்கல, இது அல்லாஹ்வுடைய பாதையில பயன்படுது, அதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நான் இதை நேசிக்கிறேன். எங்க இதோட ட்ரைனிங் விட்டு பாருங்க அப்படின்னு மின்னல் வேகத்தில் அது பறக்குது. அது போகும்போது அதுக்கப்புறம் பார்க்குற கண்ணை விட்டு மறைஞ்சிருது, சல்லுன்னு அப்படி வெடுக்குன்னு போயிருது. போனதுக்கப்புறம் அதை கூட்டிட்டு வாங்கங்கிற, கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அதை தடவுறார். தடவிட்டு அவர் சொல்றாரு, பிடரிகளையும் தடவினார் அப்படின்றார். பிறகு நாம் சுலைமானை சோதனைக்குள்ளாக்கணும். இதுதான் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடான ஆயத்து. இதுக்காக தான் இவ்வளோ விஷயம் நம்ம பேச வேண்டியதாக வந்துச்சு. அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை கொண்டு வந்து போட்டோம். பிறகு அவர் தம் இறை தம்முடைய இறைவன் பக்கம் திரும்பினார். என்னுடைய இறைவா, என்னை நீ மன்னிப்பாயாக, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையான கொடையாளன். அப்போ இப்போ சுலைமான் நபியை சோதிச்சோன்னு நல்லா சொல்றான். இந்த வசனம் வந்து முதஷாபிஹாத்தான ஒரு வசனம். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை போட்டோம், ஜசது ஜசதை போட்டோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்போ இது எது? அப்புறம் இது பார்த்த உடனே இந்த துவா அவர் ஏன் கேட்கிறார், என்னுடைய இறைவா நீ மன்னி என்னை நீ மன்னிப்பாயாக, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே உண்மையான கொடையாளன். இது இதுக்கப்புறம் தான் ஆட்சியை கேட்கறாருன்னு வருது. ஆனா இந்த மீனிங் பார்த்தீங்கன்னா மீனிங் லெஸ்ஸா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இவருக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்குன்னு தான் quran பேசுது. ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த குதிரை வந்து இருக்கு, வானம் ஆல்ரெடி வானம் இவர் கட்டளையில தான் இருக்கு, பறவைகள் இவர் பேச்சு தான் கேட்கறாங்க, எறும்பு இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப புதுசா என்னத்தை போய் ஆட்சி கேட்கறது, எனக்கு யாருக்கும் தராத ஆட்சியை கேளுன்ட்டு. அப்ப இந்த இடத்துல இம்ரான் ஹுசேன் அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஜசது போட்டம் இருக்குல்ல, இது வந்து தஜ்ஜாலுங்கிறார். சடலத்தை போட்டம் அப்படின்னு இதுக்கு ஆளாளுக்கு விளக்கம் சொல்றாங்க. இது எல்லாருக்கும் விளக்கம் கொடுப்பதற்கு ரைட்ஸ் இருக்கு. ரசூல்லா இதை பத்தி விளக்கம் சொல்லல, அதனால வேற யாருக்கும் இதுதான் விளக்கம்னு சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அப்போ ரசூல்லா ஒரு விளக்கம் சொல்லல, அல்லது quran லேயே டீட்டெயிலாக அதை பத்தி சொல்லப்படலைன்னா யாருக்கு வேணாலும் அதை வந்து மாற்றுப் பொருள் கொடுப்பதற்கு உரிமை இருக்கு, அதை மறுக்கிறதுக்கும் யாருக்கு வேணாலும் உரிமை இருக்கு. இப்போ அதேவே அவர் என்ன சொல்றார், எந்த மீனிங்ல இவர் சொல்றாருன்னா, இவர் பாக்குறாரு, அப்பாவுக்கு அப்புறம் இவர் ஆட்சி வந்திருக்கிறார், இவருடைய ரெண்டு மகன்களும் நல்லவங்க கிடையாது.
இவருடைய ரெண்டு மகன்களும் நல்லவங்க கிடையாது, முத்தகீன்கள் கிடையாது. அப்போ இதே ஆட்சி அடுத்த தலைமுறைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது என்ன கதி ஆகும்? இந்த சோதனையில நம்மளே பார்ப்போம்ல, நமக்கு நம்ம பையனை ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு சுத்துறான்னு வைங்க, நம்ம பயங்கரமான ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறோம்னு வைங்க, அடுத்து நம்ம என்ன கவலைப்படுவோம்? அடுத்து இவன் கைக்கு ஃபேக்டரி போச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பா காப்பாற்றணும், இப்படி ஆயிருமேன்னு. அப்போ இந்த வசனத்துக்கு அவர் ரெண்டு மீனிங் கொடுக்குங்கிறார். எது? என்னுடைய இறைவா, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்க முடியாத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்கு. இது ஒண்ணு. இது பார்த்தா எப்படி இருக்கு? ஒரு பேராசை பிடிச்சவர் அல்லாஹ்கிட்ட இது கொடுத்ததும் பத்தாம இன்னொரு ஆட்சி பெருசா என்னமோன்னு கேட்கற மாதிரி தெரியுது. இதே அவர் என்ன சொல்றாருன்னா, மீனிங் அப்படி கிடையாது, என் இறைவா எனக்கு இந்த எனக்கு கொடுத்த இந்த ஆட்சியை என்னோட முடிச்சிரு, அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகாதேன்னு அவர் துவா செஞ்சாரு. இது அப்படியே உல்டா பொறுத்துறாரு இவர். புரியுதா? இது என்னோட போயிருட்டும். அந்த ஜசதை பார்த்தோன்னே அவர் புரிஞ்சுக்கிறார், அது என்ன அப்படின்னா தஜ்ஜால். அடுத்த கண்ட்ரோலு இந்த சேர்ல இவங்க ரெண்டு மகன்கள் அடிச்சுக்க போறாங்க, அதனால தஜ்ஜால் டேக் ஓவர் பண்ண போறான். அதைத்தான் அல்லாஹ் இவருக்கு காமிச்சான். அது பார்த்த ஒரு பிளாஷ்லேயே இவர் புரிஞ்சுக்கிட்டார். அந்த ஜசதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டார், ஓஹோ இது அது வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்து ஒரு மோசமான ஒரு ஃபித்னா ஒன்று படைக்கப்பட்டிருக்கு, அது இருக்கு, அதுதான் இது. இது அடுத்தது சிம்மாசனத்துல உட்காந்து இருக்கு. இது உட்காந்துச்சுன்னா ஜின்னு இது கண்ட்ரோல்ல, வானம் பூமி மழை இது கண்ட்ரோல்ல, பறவைகள் இதோட கண்ட்ரோல்ல, பெரிய ஃபசாது உலகத்தில் நடந்துரும். இது வந்து நடக்கக்கூடாது. யாரெல்லாம் இதுக்கப்புறம் ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி இதோட டெமாலிஷ் பண்ணி விட்டுரு, என்னோட இந்த ஆட்சி அழிஞ்சிடணும், இது யாருக்கும் கொடுத்துறாத. புரியுதா? இந்த துவாவை வந்து சுலைமான் நபி கேட்டதா சொல்றேன். அப்போ இதுதான் வந்து நானும் வந்து பொருத்தமா பார்க்கறேன். அப்போ இந்த ஜசதுன்னு ஏன் அல்லாஹ் இவங்களை மீன் பண்றான் அப்படின்னு பார்க்கும்போது, தஜ்ஜால் வந்து என்ன? What is தஜ்ஜால்? மண்ணில் படைக்கப்பட்டவனா, நெருப்பில் படைக்கப்பட்டவனா, ஒளியில் படைக்கப்பட்டவனா? எதுவுமே கிடையாது. அதுதான் ஜசது. இது வந்து வெறும் ஒரு ரோபோட் மாதிரி. இன்னும் சொல்ல போனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கக்கூடிய ரோபோட் மாதிரி, ஒரு டெர்மினேட்டர் அந்த மாதிரியான ஒரு இது. இப்போ நம்ம சலஃப் கலைஞர்களும் பயங்கர குஷியாயிரும், பாத்தியா ஹாலிவுட் படத்தை பார்த்துட்டு வந்து தஜ்ஜாலை வந்து ரிலேட் பண்ணி என்னமா குழப்பி விட்டான் பாரு அப்படிம்பாங்க. இதுதான் இவனுக்கு வேலையா, பாத்தியா லேட்டஸ்ட் படம் இதுதாங்க. இவங்க quran லயும் இல்லை ஹதீஸ்லயும் இல்லை. அப்போ தஜ்ஜால் நேரில் வரும்போது அவனுக்கு அவன் கொல்ல ட்ரை பண்ணுங்க, அப்போ தெரிஞ்சுக்குவீங்க அவன் யாருன்ட்டு. புரியுதுங்களா? இது என்ன அப்படின்னா இவன் வந்து ஒரு ஜசது. ஜசதுன்னு ஏன் எல்லாம் மென்ஷன் பண்றான் அப்படின்னா, அவன் மனிதன் போன்று இருப்பான், ஆனா அல்லாஹ் கொடுத்த அந்த ரூஹு, ஆத்மா இருக்குல்ல, ஆதம் நபி ஊதப்பட்ட அந்த ரூஹு, அந்த ரூஹு இவன் கிட்ட கிடையாது. மற்றபடி இவன் எப்படி இருப்பான்? மனுஷன் மாதிரியே இருப்பான். சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவான், எல்லாமே பண்ணுவான், சாக மாட்டான், லாங் லைஃபா வாழ்ந்துட்டே இருப்பான். அவன் உயிர் எப்போ போகும்னா, இப்ராஹிம் ஈசா நபி பார்த்ததுக்கு அப்புறம் அவன் எப்படி போவான்? கரைஞ்சிருவான் இருக்கு. அப்போனா ஒரு ஹாலோகிராம் எப்படி கரையுமோ, எப்படி ஒரு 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 சும்மா இப்போ இந்த த்ரீ டில இப்பெல்லாம் வந்துருச்சு, த்ரீ டில போட்டு ஒரு ஃபேன் நான் முந்நூறுவாய்க்கெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது, அது அப்படியே சுத்து சுத்த சுத்த முன்னாடி ஒரு பொருள் காட்சி அப்படியே கொடுத்துட்டு போகுது. அது மாதிரி ஒரு காட்சி தரக்கூடிய விஷயத்தை அது என்ன பண்ணும், அப்படியே அது கண்ணுக்கு முன்னாடி காமிச்சிட்டு அவன் கரைஞ்சு போயிடுவான். இவனுக்கு நன்மை தீமை பத்தி எந்த ஐடியாவும் கிடையாது. அல்லாஹ் சொல்ற வேலையை செய்வான், ப்ரோக்ராம் வேலை செய்வான். என்ன வேலை இவன் செய்வான்? இல்முல் அஸ்மா இவனுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கு. இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, தஜ்ஜால் மழை பெய்ய வைப்பான், இந்த ஹைஸ்லாம் வருதா? சுலைமான் நபி மழை பெய்ய வச்சாங்களா? இவனும் மழை பெய்ய வைப்பான். புரியுதுங்களா? மழை எல்லாம் அந்த கனிம வளங்கள் எடுத்து கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் ஹதீஸ்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இதுல வந்து அல்லாஹ் சொல்றான், அவருக்கு வந்து இது இது பார்த்துட்டு அவர் துவா கேட்டாரு, யாரெல்லாம் இந்த ஆட்சி வந்து இதுக்கு மேல கண்டினியூ ஆயிடக்கூடாது. இதைத்தான் தான் ரசூலா என்ன சொல்றாங்க, ரசூலா என்ன சொல்றாங்க, இந்த ஒரு ஜின்னு வந்து என்கிட்ட விளையாட பார்த்துச்சு. அப்போ ரசூலா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது ம் இந்த புகாரில நாலாயிரத்தி எட்நூத்தி எட்டாவது ஹதீஸ், மொரட்டு ஜின் ஒன்று நேற்றிரவு என் தொழுகையை வந்து இடையில் துண்டிப்பதற்காக திடீரென்று வந்து நின்றது. இதை போன்ற வார்த்தையை சொன்ன அதன் மீது allah எனக்கு சக்தியை வழங்கினான். allah வந்து என்ன பண்ணான், டக்குன்ட்டு ஒரு பவர் கொடுத்துட்டான். ஜின்னை கையில பிடிக்கிற மாதிரி பிசிக்கலா டச் பண்ற மாதிரி ஒரு பவர் கொடுத்துட்டான். டக்குன்னு நான் பிடிச்சிட்டேன். நீங்கள் அனைவரும் காலையில் வந்து அதை காணும் வரை இந்த பள்ளிவாசலில் தூண்களில் ஒன்றில் அதை கட்டி வைக்க விரும்பினேன். கட்டி போட்டு உங்களை எல்லாம் ஜின்னு எப்படி இருக்குன்னு காட்டலான்னு வச்சிருந்தேன். அப்போது இறைவா, எனக்கு பின் எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சி அதிகாரத்தை எனக்கு நீ வழங்கு அப்படின்னு என் சகோதரர் சுலைமான் அவர்கள் செய்த வேண்டுதலை என் நினைவுக்கு வந்தது. எல்லாம் எனக்கு அப்புறம் இந்த அதிகாரத்தை நீ யாருக்கும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அந்த துவாவுக்காக நான் இவரை இவனை விட்டுட்டேன் அப்படிங்கிறது. அப்ப புரியுதா இல்லையா? அப்போ ஜின்கள் வந்து சுலைமான் நபிக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அப்போ அந்த கட்டுப்படுதல வந்து வேற யாருக்கும் அது கொடுத்துறாத, மனிதர்கள்ல யாருக்கும் அது நீ கொடுத்துறாத அப்படிங்கிற அந்த கண்டிஷன்னால அப்போ ஜின்கள் வந்து வேற யாருக்கும் கட்டுப்படாதுங்கிறது இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். தஜ்ஜால் ரியாலிட்டி வரல. தஜ்ஜாலை பத்தி இன்னொரு விளக்கமும் இருக்கு. சாமின்னு ஒருத்தன் தான் பாருங்க, மூசா நபி காலத்துல. மூசா நபி காலத்துல அவன் வந்து காளைக்கன்றை வந்து சிலையா செஞ்சு அது வந்து பேசுற மாதிரி வந்து அம்மான்னு கத்துற மாதிரி அதை பண்ணான். காத்து உள்ள பூந்து வெளியே வந்துச்சுன்னா அது கத்துற நிஜம் மாடு மாதிரி அது கத்தும். இது பண்ணான். இதுக்கு மூசா நபி காலத்துல allah quran ல வந்து பனிஷ்மெண்ட் சொல்றான். என்ன சொல்றான்? யாரெல்லாம் இந்த ஷிர்கு வச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே மரண தண்டனை பனிஷ்மெண்ட், மூர்த்தத்துக்கான தண்டனை கொன்றணும். செத்துட்டா மன்னிச்சிருவாங்க, செத்துட்டா சொர்க்கம். மரண தண்டனை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா சொர்க்கம். யார் கொல்லணும்? அவங்க அவங்க கிளையை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கிளையை பிடிச்சவங்களை கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு கடுமையான தண்டனை allah கொடுத்தான். அதற்கப்புறம் allah என்ன பண்ணான்? அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறான், மன்னித்தோம், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டோங்கிறான். சரி, இவங்க பாவம் செஞ்சவங்க, இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு. இதை உருவாக்குனவனுக்கு இதை விட ரெண்டு மடங்கு பனிஷ்மெண்ட்ல தரணும். துரத்தி மட்டும் விடுறாங்க மூசா நபி. இங்க இருந்து நீ விரண்டு போயிடு, உனக்கு இங்க இருந்து வேற ஓடி போயிரு, உன்னை யாரும் தொட மாட்டாங்க, அதான் உனக்கு பனிஷ்மெண்ட். இது ஒரு பனிஷ்மெண்ட்டா? அப்போ வந்து ஒரு ஆலிம் வந்து அவர் என்ன சொல்றாரு, இது தஜ்ஜாலுங்க. எது சாமிரியா ரோல் பிளே பண்ணான்ல அவன் வந்து தஜ்ஜாலு, அதனால தான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கறது இவருடைய அதிகாரத்தில் கிடையாது. யாருடைய? மூசா நபியோட அதிகாரத்தில் கிடையாது. அவன் ஈசா நபிக்காக அவன் தனி கிரியேச்சர், அதனால அவனை வந்து வெட்டவோ கொல்லவோ முடியாது. அதனால அந்த பனிஷ்மெண்ட்ல அவன் பனி Israel ல ஒருத்தனா இருந்திருந்தா அந்த பனிஷ்மெண்ட்ல இவனும் தானே கவர் ஆகணும். யாரெல்லாம் இந்த ஷிர்கு வச்சாங்களோ அவங்க எல்லாரையும் கொல்ல சொல்லி மூசா நபிக்கு உத்தரவு. அப்ப ஷிர்கு வச்சவங்களாம் இவனும் வருவான், அதுக்கு மேல வருவான். அப்ப ஏன் இவனை வந்து பண்ணல அப்படின்னா, அப்ப இவன் என்ன பண்ணிருக்கான், அந்த காலத்து டெக்னாலஜி தானே இவன் பண்ணியிருக்கான். அந்த சிலை, அந்த சிலையும் ஜசது தான். எது அந்த காளை கன்று அந்த சிலை செஞ்சான்ல, அதுவும் ஜசது தான். அப்ப அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகபட்ச பனிஷ்மெண்ட் என்ன? விரட்டப்பட்டதுதான். இங்க இருந்து இங்க நிக்காத ஓடிரு, இது ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது. அதனால இதுவும் இருக்கலாம் அப்படிங்கிறேன். மேபி இது அவன் மன்னிப்பும் கேட்கலாம். ஏன் செஞ்சான்னா எனக்கு தோணிச்சு செஞ்சாங்கிறான். சாமியாரே உன்னுடைய விவகாரம் என்ன அப்படின்னா இப்படி தோணுச்சு, நான் ஜிப்ரீல பார்த்தேன், அவர் காலடிக்கல மண் எடுத்தா நான் அதுக்கப்புறம் எடுத்து நான் செஞ்சேங்கிறான். ஜிப்ரீல பார்த்தேங்கிறான். அப்போ பார்க்குற ஆற்றல் அவனுக்கு எப்படி வந்துச்சு? ஏராளமான கேள்விகள் இருக்கு. அப்போ இது மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. அதுவும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சில செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு, திர்மிதியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் நின்றவாறு அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு கூறினார்கள், நான் உங்களை தஜ்ஜால் குறித்து எச்சரிக்கிறேன். அனைத்து நபிமார்களும் தஜ்ஜால் குறித்து தம்முடைய சமூகத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நபிமார்கள் ஒன்றும் நம்மளை வச்சு விளையாட மாட்டாங்க. ரசூல்லா காலத்துல ஃபித்னா பண்ணக்கூடிய தஜ்ஜாலுக்கு எதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை செய்யணும்? இப்போ இன்னைக்கே நம்மளே இருந்து நம்மளே யாருக்காவது வந்து யாருக்கு எச்சரிக்கை பண்ணுவோம்? அவனால எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கிற ஆள் தான் நாம எச்சரிக்கை பண்ணுவோம். இந்த காமன் சென்ஸ் நமக்கே இருக்கும்போது நபிமார்களுக்கு எவ்வளவு இருக்கும்? புரியுதா இல்லையா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவன் இன்டர் அவன் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஒவ்வொரு நபியும் அதான் நான் சொன்னல ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் பயன் தொடங்கும்போது என்ன சொன்ன, நல்லா வந்து ஏதோ வந்து ஒரு பேட்ச் பிறந்தவங்களெல்லாம் விட்டுருவான், கடைசி ஒரு பேட்ச் சிக்கனவங்களை மட்டும் வச்சு செய்வான்லாம் கணக்கு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவனுடைய படைப்புகளை. இப்லீஸ் எல்லாருக்கும் சோதனைனா தஜ்ஜால் எல்லாருக்கும் சோதனை தான். தஜ்ஜாலும் எல்லாருக்கும் காமனா இருந்திருக்கான், எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்கான், அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவன் ரோல் பிளே பண்ணி இருந்திருக்கான். அப்போ அந்த மாதிரியான சோதனை தான். அதனால தான் சொல்றாங்க, நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் எந்த நபியும் தன்னுடைய சமூகத்திடம் சொல்லாத ஒன்றை நான் உங்களிடம் கூறுகிறேன், நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், தஜ்ஜால் ஒற்றை கண்ணன் ஆவான். இது யாரும் சொல்லாத ஒரு கூடுதல் தகவல், இது ஒண்ணுதான். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லங்கிற. அப்ப இது முதஷாபிஹாத்தான வசனம்னு நாம ஆர்குமெண்ட் பண்றோம். அவனுடைய நெற்றியில் காஃபேரே என்று எழுதியிருக்கும், அவனுடைய செயல்களை வெறுப்பவர்கள் அதை படித்துக் கொள்வார்கள். ரசூலோட வார்த்தை கவனிங்க, அவருடைய செயல்களை வெறுப்பவர்கள். உங்களை தஜ்ஜால்லாம் காஃபேரே எல்லாம் தெரியாது, அவன் வெறுக்கிறவங்க தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அதே மாதிரி ரசூல்லா இன்னொரு இதுவும் சொல்றேன், இன்னொரு ஹதீஸும் முஸ்னத் அகமதுல islam த்ரீ சிக்ஸ்டில பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு சையான ஹதீஸ். ஹுதைஃபத்துல் அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் தஜ்ஜால் குறித்து நாங்கள் பேசணும். ரசூல்லா முன்னாடி தஜ்ஜாலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ரசூலா வர்றாங்க, வந்துட்டு சொல்றாங்க, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை விட பெரிய சோதனை உங்களுக்குள் நடக்கும் சண்டை சச்சரவுகளையே நான் பெரிதாக உணர்றேன். தஜ்ஜாலை கூட நான் பெரிய சோதனையா உம்மத்துக்கு நினைக்கல, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறான் பாரு, அதுதான் நான் பெருசா நினைக்கிறேன். ஏன்னா அதனால நம்ம நாசமா போன அளவுக்கு வேற எதனாலையும் நாம போகல. புரியுதுங்களா? அதுதான் ரசூலா இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, தஜ்ஜாலை விட நான் அதிகம் அஞ்சுவது வழி கெடுக்கக்கூடிய தலைவர்களை தான். இப்போ இந்த ஒவ்வொரு ஃபிர்காவுக்கும் லீட் பண்ணக்கூடிய இந்த தலைவர்கள், முஸ்லீமுக்கு எதிராக வெறுப்பை விதைக்கக்கூடிய இந்த தலைவர்கள், ஒரு குரூப்பை இன்னொரு குரூப்பை எதிரியா முஸ்லீம்களையே காட்டக்கூடிய தலைவர்கள், இதனால இந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்ட டேமேஜை விட தஜ்ஜால் பெருசா ஒன்றும் ஏற்படுத்திட மாட்டான். அறிந்து கொள்ளுங்கள், தஜ்ஜாலுடைய ஃபித்னா உலகம் தோன்றியதிலிருந்து அழிவு வரை ஏற்பட்ட சிறிய மற்றும் பெரிய ஃபித்னாக்கள் அனைத்தும் தஜ்ஜாலிடம் இருந்து தான் ஏற்பட்டது. இந்த உலகம் ஆரம்பிச்சதிலிருந்து கடைசி வரைக்கும் சின்ன ஃபித்னாவா இருக்கட்டும் பெரிய ஃபித்னாவா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் தஜ்ஜால் தான் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற. அப்போ புரிஞ்சுக்கிங்க, எல்லாமே தஜ்ஜாலுடைய ஃபித்னா தான்.
புரியுதா? அப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னா எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு புரிஞ்சு எல்லா காலத்திலுமே இருந்திருக்கு. மூசா நபி காலத்துல இருந்திருக்கு, ஈசா நபி காலத்துல இருந்திருக்கு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்திருக்கு, இப்ராஹிம் நபி காலத்துல இருந்திருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் தஜ்ஜால் வந்து ஃபித்னா வந்து பண்ணி இருந்திருக்கிறான். அப்போ தஜ்ஜாலுடைய ஸ்பெஷாலிட்டி, தஜ்ஜாலுக்கும் இப்லீஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து அல்லாஹ் வந்து அந்த இல்முல் அஸ்மா கற்றுக் கொடுத்துருக்கான். இவனுக்கு வந்து ஆதம் நபிக்கு அல்லாஹ் மெட்டீரியலை பத்தியான அறிவு கொடுத்துருக்கான்ல, அந்த அறிவு தஜ்ஜாலுக்கு இருக்கு, இப்லீஸுக்கு கிடையாது. இப்லீஸ் வந்து நம்முடைய பிசிக்கல் வேர்ல்டுல அவனால எந்த ஒரு இன்னோவேஷனையும் பண்ண முடியாது. ஆனா தஜ்ஜால்னால புது புது கண்டுபிடிப்புகள் பண்ண முடியும். இன்னைக்கு நவீன இந்த டெக்னாலஜி வந்து அல்லாஹ் ஒண்ணு அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா வேற எவன் கற்றுக் கொடுத்தான்? இப்ப நாம செஞ்சிருக்கணும். உண்மையிலேயே ரசூல்லாவுடைய ஆட்சி அப்படியே நூறு வருஷத்துக்கு வந்திருந்ததுன்னு வைங்க, அலிர்லானு காலத்திலேயே இருந்து அலிர்லானு மட்டும் அப்படியே அந்த ஆட்சியை வந்து விட்டுருந்தாங்கன்னா ஹசன் ஹுசேன் ஆட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெயின் ஃபிளைட்லாம் வந்துடும். இன்னோவேஷன் அந்த லெவலுக்கு எல்லாம் கொண்டு போயிருந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, பூமியுடைய கரு பொக்கிஷங்கள் கருவூலங்கள் எனக்கு தரப்பட்டுருச்சுங்க. யுரேனியம் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? நம்ம யூஸ் பண்ணிருக்கோமா? இஸ்லாமிய நாடுகள் இருக்கா? அணு ஆயுதம் வச்சிருக்கோமா? இல்ல. மக்கால இருக்கா அணு ஆயுதம்? வச்சிருக்கான். நேட்டோ இருக்கு, நமக்கு போடுறதுக்கு வச்சிருக்கான். அங்கே வச்சு அங்கே மேல இருந்து கூட போடுறது இல்லை, வெறும் பட்டாசு திரி மட்டும் கொடுத்துட்டு போனா போதும். கத்தார்ல இருக்கு அணு ஆயுதம் இருக்கு, யாருக்கு? நமக்காக வச்சிருக்காரு. அமெரிக்கா நேட்டோடைய பேஸ்ல வச்சிருக்காங்க. இப்ப நம்ம செஞ்சிருக்கணும். இப்ப ஞாபகத்துகள் ரசூலாக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து டைட்டானியம்ங்கிறான், புளூட்டோனியம்ங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான். வைரம் வந்து போய் சவுத் ஆப்பிரிக்கால அவ்வளோ வைர சுரங்கங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் யார் எடுத்தா? muslim எடுத்தானா? allah முஸ்லீமுங்களை கற்றுக் கொடுத்துருப்பான். இல்முல் அஸ்மா யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? வேத அல்ல quran ல அந்த ஆயத்தை எடுத்து போயிடுங்க, அஞ்சாவது அத்தியாயத்தோட ஆயத்தை. நீங்க மட்டும் ஒழுங்கா quran ஐயும் தௌராத்தையும் ஃபாலோ பண்ணியிருந்தா வானத்திலிருந்து கொட்டியிருப்பேன்டா, பூமியிலிருந்து கொட்டியிருப்பேன்டா. பெட்ரோல் யாருக்கு கொடுத்தா? நமக்கு கொடுத்தான். வண்டி ஃபோர்டு கண்டுபிடிச்சான் அமெரிக்கால. பெட்ரோல் நம்மளுது, கார் அவனுது. எப்படி கொடுமை பார்த்தீங்களா? இன்னைக்கு பெட்ரோல் இதில் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சூப்பர். என்னன்னா பெட்ரோல் கொடுத்தாலும் அவங்களால யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பியூரிஃபிகேஷன் பண்ற டெக்னாலஜி இல்லையா யார்கிட்ட? பாகிஸ்தான். சும்மா கொடுத்தாங்க தெரியுமா அந்த கொரோனா பீரியட்ல. என்ன வந்து அது மோட்டர் ஓடிட்டே இருக்கணும், இல்லைன்னா சும்மா ஆஃப் பண்ணோம்னா போட்டு ஆஃப் பண்ணோம்னா அது கீழே போயிடும், மறுபடியும் அது போட்டு உரியதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால வேணுங்கிறவங்களாம் சும்மா எடுத்துங்க அப்படின்னு சொல்லி பெட்ரோல் கொடுத்தாங்க. அப்போ அந்த டைம்ல கொடுத்தது என்னன்னா கச்சா எண்ணெய் அப்படியே கொடுத்துருவோம், பியூரிஃபிகேஷன் நீங்க பண்ணிக்கணும்னாங்க. இவங்களால வாங்க முடியல பெட்ரோல் அங்கே முந்நூறுவா ரேட்டு. என்னடா மேட்டர்னா பியூர் பியூரிஃபிகேஷன் பண்ண தெரியாதான் யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. அவ்வளோ டெக்னாலஜி லட்சணம். எல்லாம் அல்லாஹ்வுக்கு பேர் அதான் சொல்றேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணி ஒழுங்கா வாழ்ந்தா அல்லாஹ் இந்த உலகத்துல மூ முஸ்லீமை விட வேற யாரையும் மேல அல்லாஹ் வச்சிருக்க மாட்டான். அவனை தான் உயர்த்தி வச்சிருந்திருப்பான். நம்ம தான் என்ன சொல்றோம், அல்லாஹ் சொல்றான் அஸ்ஃபல சாஃபிலினா போயிட்டோம். நம்ம ஒண்ணு போயிருந்தா அஹ்சனு தக்வீமா ஆயிருந்திருப்போம். ஆனா நம்முடைய செயல்களின் காரணமாக அல்லாஹ் நம்மளை இன்னைக்கு இழிந்தவோடு இழிந்த நிலையில ஆக்கிட்டான். இன்ஷா அல்லாஹ் மீதி விஷயங்கள் அது தஜ்ஜாலுடைய சில ஹதீஸ்கள், அதுக்கான விளக்கங்கள் மட்டும் பார்த்துருவோம். அது எந்த வகையில சுலைமான் நபியோட தஜ்ஜால் தொடர்பு வருது, அதுக்கு இன்னொரு வசனம் இருக்கு, quran வசனம். ஸோ அந்த வசனத்துக்கான விளக்கம், மீதி இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாமே அதுக்கு அந்த அப்புறம் இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்குவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
mohammed காலத்துல மட்டும்தானே அவங்க வந்து இந்த சொன்னீங்களே, ஒரு உடலாய்.
வீசப்படுறான். அது ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிறதா இல்ல அவங்க காலத்துல தஜ்ஜால் இருந்ததா எடுத்துக்கிறதா?
எல்லா காலத்துலயுமே தஜ்ஜால் இருந்திருக்கிறான். ஆனா சுலைமான் நபிக்கு வந்து allah வந்து காமிச்சு கொடுத்துருக்கான், உனக்கு அடுத்த பீரியடு சிம்மாசனத்துல அடுத்த முடியரசர் இவர் தான், அவர் கிரவுன் பிரின்ஸ் இவர் தான் அப்படிங்கிற.
டெக்னாலஜி எல்லாம் சுலைமான் ஏற்படுத்துறாரு.
அதனால ஜெருசலத்துல தானே போய் ஆசைப்படுவான்.
எப்படி?
போருக்குண்டான கவசங்கள் இருக்கு, எல்லா டெக்னாலஜி ஏற்படுத்தும் போது தான் இவன் வரதுக்குண்டான சாத்தியக்கூறு இருக்குங்கிறாங்க.
ஏன்னா அடுத்த ஜெனரேஷன்ல இந்த குவாலிட்டியில ஆள் இல்ல. நபி யாருடைய குவாலிட்டியில? சுலைமான் நபிக்கு குவாலிட்டியில ஆள் இல்ல. ஆள் இல்லைங்கும் போது ஆட்சி வந்து போகாது. அது அந்த ஆட்சியாளர் வந்து இப்போ அதுக்குள்ள இவங்க கரெக்டா இருப்பாங்க அந்த நூறு வருஷத்துல. யாரு? பனி Israel கள். quran இது கோல்டன் பீரியட் தானே. ஆனா அதே quran தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி என்ன சொல்லுது? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பனி Israel களை சபித்தார்கள்னு வருதா? எதுக்கு சபிக்கணும்?
தாவூது சுலைமான் வாயால் சபிக்கப்பட்டார்.
சபிக்கப்பட்டார்கள் இவங்கன்னாங்க பனி Israel களை. என்ன பண்ணிக்கிறாங்க? ஏதோ கூத்தடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இவ்வளவு பவர் இருந்துச்சுன்னா எவ்வளவு இப்பவே இவனுக்கு இந்த திமிரு ஆடுறானுங்கன்னா, அப்பெல்லாம் அமெரிக்கன் சப்போர்ட் இருக்கும்போது இப்படின்னா சுலைமான் நபி சப்போர்ட் இருக்கும்போது எவ்வளவு ஆடி இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கே இவங்களுக்கு இவ்வளவு திமிரு இருக்குன்னா அந்த காலத்துல இவங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. அப்போ ஏன் சபிச்சாங்க தாவூத் நபி? தன்னுடைய உம்மத்தை ஏன் சபிக்கணும்? கோல்டன் பீரியட்ல இருக்கக்கூடிய இதுல சபிக்கூடாது இல்ல. இப்ப பார்த்தா மிஸ் மிஸ்ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறாங்க. அடுத்த ஆட்சியாளர்கள் இவங்க ஒழுங்காவும் தேர்வு பண்ண மாட்டாங்கன்னு இவங்க நம்பியிருக்காங்க. யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நீங்க மட்டும் இறங்குங்க, என்னங்க நீங்க சும்மா நல்லதுக்கே பயன்படுத்துறீங்க பவரை, எங்க கையில கொடுங்க, நாங்க எப்படி பயன்படுத்துறோம் பாருங்க, நீங்க மட்டும் இறங்குங்க அப்படின்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. அதனால தாவூத் நபி என்ன சுலைமான் நபி என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் எனக்கு அப்புறம் பவரே இருக்கக்கூடாதுல்ல, அப்படி இந்த ஊரு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிரு. போச்சு, எல்லாம் போச்சு. ஜெருசலம் போச்சு, அல்-அக்ஸா போச்சு, எல்லாம் போச்சு. அது இன்னி வரைக்கும் அந்த பிரம்மாண்டத்தோட இன்னி வரைக்கும் அது உருவாகல, மறுபடியும் உருவா. இவர் இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாருன்னா தஜ்ஜால்னாலையும் உருவாக்க முடியாதுங்க.
ஆனா அவன் அங்கதான் ஆட்சி அமைக்க ஆசைப்பட்டான்.
ஆசைப்படுறது தனி, ஆசைப்படுறது தனி, அச்சீவ் பண்றது தனி. Achievement not possible.